It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
நம்ம சில கண்டிஷன்ஸே மாற்றி கூட சொல்கிறோம். அவங்க நினைக்கலாம், சரி இவர் இஷ்டத்துக்கு சொல்கிறாருன்னு சொல்லிட்டு. இல்லை, அவங்களுக்கு ஒரு சக்ஸஸை கொடுக்கணுங்கிறதுக்காக. ஏன்னா இருபத்தஞ்சி வருஷமாக ஒரு பாடம் படிக்கிறோம். இதை இந்த கல்யாணம் நீங்கள் தான் பண்ணி வச்சீங்கன்னு அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப திருப்தி ஆகி போச்சுங்க. என் குழந்தை கல்யாணம் டெஃபினட்டாக kalyanamalai ஆகிடும்னு எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு. இந்த விஷயங்கள்லாம் வந்து எக்ஸ்க்ளூசிவ் சர்வீஸ் நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய மதிப்பு.
வணக்கம் மோகன் சார்.
வணக்கம்மா.
என்ன வரிசையாக கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துட்டே இருக்கீங்க. ஆவணி பிறந்தா நிறைய கல்யாணங்கள் நிறைய நடக்கிறது, ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல அது?
அந்த பேரண்ட்ஸோட எதிர்பார்ப்பு எப்படி இருக்குன்னா, என் வீட்டில் கல்யாணம் பண்ணி வச்சிங்க, நீங்கள் தான் வந்து ஆசீர்வாதம் பண்ணணும். இப்போ தான் கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தோம். என்ன
ஆமாம் மோகன் சார், ரெண்டு பேர் போயிட்டு வந்தா கூட நான் ட்ரெஸ்ஸை மாற்றின்னு வந்து உட்கார வேண்டியிருக்கு. நீங்கள் பாருங்க அப்படியே ஒயிட் அண்ட் ஒயிட்லேயே அப்படியே உட்காந்துருக்கீங்க. அதுதான் உங்களை பார்த்தா ரொம்ப பொறாமையாக இருக்கிறது எனக்கு. என்ன கல்யாணத்துக்கு போனாலும் அந்த ட்ரெஸ்ஸு, அப்புறம் ஆஃபீஸ்க்கும் அதே ட்ரெஸ் தான், ஷாப்பிங் போனாலும் அதே ட்ரெஸ் தான். ஸோ அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய வரம் அப்படின்னு நம்ம நினைக்கலாம்.
இருக்கட்டும்.
இப்போ நான் ரெண்டு விஷயம் நம்ம இப்போ சமீபத்தில் நோட் பண்ணது.
சரி
ஒன்று வந்து நம்ம இப்போ வேலூர் நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக நடந்து முடிஞ்சுது.
சரி
அதுக்கு முன்னாடி சங்கரன் கோயில் ரொம்ப நல்லா நடந்தது. அந்த ரெண்டுத்துலேயுமே நம்ம பண்ணின டாபிக் வந்து ரொம்ப நல்லா ஹிட் ஆயிருக்கு. ஒன்று வந்து டெலிகாஸ்டே பண்ணியாச்சு, நம்ம விநாயகர் சதுர்த்திக்கு போட்டோம், இன்றைய பக்தியின் நோக்கம் பொருளா அருளா அப்படின்னு நம்ம போட்டோம். இன்னொன்று வந்து சுயநலம் பற்றி போட்டிருக்கோம்.
சரி.
இது ரெண்டையும் கனெக்ட் பண்ணி தான் இப்போ எனக்கு ஒரு கேள்வி இருக்கு மோகன் சார். அதாவது பக்திக்கே பொருள் தேவை அப்படிங்கிறத பற்றி ஆத்தென்டிக்காக பேசினாங்க. நமக்குமே என்ன தோணித்துன்னா உண்மைதானே இது அப்படின்னு நமக்கு தோணித்து. இந்த ஜென்மத்தில் நான் எப்போவுமே அருளுக்காகவே பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தேன்னா குடும்பத்தை எப்படி நடத்துறது, ஆஃபீஸை எப்படி நடத்துறது அப்படின்னு பார்க்குறோம். இன்றைய சூழலில் சுயநலமாக இருப்பது சரியா தவறா அப்படின்னு நம்ம ஒரு பட்டிமன்றம் பண்ணியிருக்கோம். அது ஃபியூச்சரில் வரப்போகிறது. அந்த கேள்வியை நம்ம மனசுல உதிச்ச கேள்வி தான். இந்த சுயநலமாக இருக்கிறது சரியா தப்பானா ஒரு பக்கம் பார்த்தா சரி அப்படின்னு தான் தோன்றுறது. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம நம்மளை பார்த்துட்டாதான் நம்ம வந்து அடுத்தவங்களே பார்த்துக்க முடியும் அப்படிங்கிறது நமக்கு தோன்றுறது. இப்போ என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, சில இடங்கள்ல உதாரணத்துக்கு கோவில் மாதிரி இடங்கள், இல்லை வேற ஏதாவது நல்ல காரியங்கள் செய்கிற ஒரு கல்வி பணிக்கு இது பண்றவங்க, அதே மாதிரி நம்மள மாதிரி இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்கள்ட்ட சமூகம் என்ன எதிர்பார்க்கறது அப்படின்னா அவங்க வந்து எந்த இடத்துலையுமே ஃபீஸுங்கிற வார்த்தையை பேசக்கூடாது அப்படின்னு அவங்க எதிர்பார்க்குறாங்க. அது வந்து ப்ராக்டிக்கலி not possible. கோவிலாக இருந்தால் கோவிலை நடத்துறதுக்கு அத்தனை பணம் தேவைப்படுறது, அத்தனை அர்ச்சகர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், அத்தனை அலங்காரம் பண்ணணும், அத்தனை பேருக்கு சாப்பாடு போடணும். அதே மாதிரி ஒரு கல்வி கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா, ஒரு ஃபவுண்டேஷன் நடத்துகிறாங்க அப்படின்னா அவங்க அதுக்கான செலவை பண்ணணும். நம்மள மாதிரி இருக்கிறவங்க ஒரு அலுவலகத்தை நடத்தணும், ஒரு அறுபது எழுபது பேருக்கு சம்பளம் கொடுக்கணும், ஆஃபீஸை நடத்தணும், மீதி செலவுகள் நிறைய இருக்குது, வார வாரம் ட்ராவல் பண்ணணும். ஒரு வேலூரில் ஒரு ஈவெண்ட் அப்படின்னா ஒரு சின்ன ஊராக இருந்தாலும் லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறோம், பெரிய ஊராக இருந்தால் கோடிக்கணக்கில் செலவு பண்ண வேண்டியிருக்கு.
ஸோ இந்த மாதிரி இருக்கும்பொழுது அவங்க வந்து எல்லாமே சொல்கிறாங்க, ரொம்ப பிரமாதமாக பண்ணுறீங்க, கல்யாண மாலையை வார வாரம் பார்க்காமே இருக்க மாட்டோம், நீங்கள் பேசுகிற தமிழ் ரொம்ப பிடிக்கும், மோகன் சாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு எல்லாம் எல்லாருமே சொல்கிறாங்க. ஆனால் சில பேருக்கு என்னென்னா ஃபீஸ் அப்படின்னு கேட்டாலே யோசிக்கிறாங்களே, அந்த மனநிலை ஏன் அப்படி இருக்கு?
வரன் தேடுறது கடையில் போய் பொருள் வாங்குற மாதிரி கிடையாதுங்க. பொண்ணும் பையனோட எக்ஸ்பெக்டேஷனை புரிஞ்சிக்கவே முடியல. அதுக்காகத்தான் என் தலைமையில் இயங்குற எக்ஸ்க்ளூசிவ் matrimony யில் பதிவு பண்ணுங்கன்னு சொல்கிறேன். நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு நல்ல வரன் கட்டாயமாக அமையும். அவங்க ரெடிமேடாக ஒரு ஆன்சர் வச்சுருக்கிறாங்க. நான் அங்கே பணம் கட்டினேன், இங்கே பணம் கட்டினேன், கடைசியில் இங்கே வந்திருக்கேன். அது ஏன் கடைசியில் வச்சுக்கிறீங்க? கல்யாண மாலையை முதல்ல வச்சுங்க, அவ்வளோதானே. எங்கே பணம் கட்டினாலும் ஆகாமல் இருக்காது.
ஆனால் ஒரே ஒரு விஷயம், பத்து இடத்துல கட்டி ஆகாம தான் இங்கே வராங்க பையனுன்னா, அது ஒரு விஷயம்.
ஏன்னா தேடுதலை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் அந்த முயற்சிங்கிறது ஒன்று தான். முயற்சிக்கான செலவு இடத்துக்கு இடம் வித்தியாசப்படும். கார்ப்பரேட் ஸ்டைலில் நடந்துட்டு இருக்கிற கம்பெனி. ஸோ இதுக்கான எக்ஸ்பென்சஸ்ங்கிறது வந்து டெஃபினட்டாக என்ன இருந்தாலும் அதனுடைய ரேஞ்சில் தான் இருக்கும். சமூக அமைப்புகள் பண்ணுற மாதிரி, ஜாதி சங்கங்கள் பண்ணுற மாதிரி நம்மளால் அவ்வளோ லீனியண்ட்டாக பண்ண முடியாது. ஆனால் இந்த வர ஜனங்களில் ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எல்லாருமே வந்து பே பண்ணிட்டு போயிடுறாங்க, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்கிறதுல வந்து பெரிய காரணங்கள் இல்லை.
கரெக்ட்.
ஏன்னா நான் அவங்களுக்கு சொல்லும்போது சொல்கிறேன், ஒரு பூஜைன்னு ஆரம்பிக்கும் போது பிள்ளையாருக்கு தானே முதல்ல ஆரம்பிக்கிறீங்க, இதை வந்து பிள்ளையாருக்குன்னு வச்சுங்க.
ஆனால் அதில் வந்து ஒரு ஐரணி என்ன அப்படின்னாக்க, எக்ஸ்க்ளூசிவ் matrimony அப்படின்னு வரும்பொழுது அவங்க பெருசாக யோசிக்கிறது இல்லை, நம்ம சொல்கிற ஃபீஸ் அது.
சூப்பர் சக்ஸஸ் அது.
ஆமாம், சமீபத்தில் நான் வந்து சாட் ஜிபிடியில் போட்டு பார்த்த பொழுது கல்யாண மாலை அப்படிங்கிறத எப்படி வேல்யூ பண்ணுறாங்க மக்கள் அப்படிங்கிறத போட்டு பார்த்தபோது, கல்யாண மாலைங்கிறது ஒரு ட்ரஸ்ட் வர்த்தி பிராண்ட், கல்யாண மாலைங்கிறது கல்ச்சுரலி கனெக்டட் பிராண்ட். ஒரு நொடியில் பதில் வந்தது. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. இந்த எந்திரன் படத்தில் ரஜினி வந்து இப்படி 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 பாப்பர் எல்லாம் அப்படியே மனசில் போய் படிச்சிடும், அப்படியே மெடிசனை படிச்சுட்டு வரேன். அந்த மாதிரி போட்டு கேள்வி கேட்ட உடனே என்ன ஒன்றுன்னு கேள்வியை கரெக்டாக கேட்கணும். அப்போ இப்போ வந்து ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் அப்படிங்கிறாங்கல்ல, அந்த prompt engineering is very important.
பதில்களில் எக்ஸ்க்ளூசிவ் சர்வீஸுங்கிறது ஒரு கிரேடட் ஆப்பர்ச்சுனிட்டியாகவும், தேடினா உடனடியாக எப்படியும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு ஜனங்க உள்ளே வராங்க அப்படின்னு ஒரு பெரிய பேர் வாங்கியிருக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அது.
எனிவே, நல்ல விஷயம். நம்மளை பற்றி சொல்லுவாங்கல்ல, மூணு தலைமுறைக்கு நீங்கள் உங்களை தகுதிப்படுத்திட்டு இருக்கீங்கன்னு. அந்த மாதிரி இப்போ வந்து ஏஐ தலைமுறைக்கு நம்மளை தகுதிப்படுத்திட்டு இருக்கோம். இன்னும் அது உள்ளே போகணும்.
Very good.
Actually இப்போ நீங்கள் வந்து ரெகுலராக வந்து இந்த ஆவணி பிறந்தப்புறம் எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துட்டோம் நம்மளே, எக்ஸ்க்ளூசிவ்ல நடந்த கல்யாணத்துக்கெல்லாம்.
அதான் அதான்
இப்போ அந்த மாதிரி கல்யாணங்களுக்கு போயிட்டு வரும் பொழுது என்னோட கேள்வி என்னன்னா, அதில் வந்து எவ்வளோ பேர் இந்த கல்யாணம் உங்களால் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து எக்ஸ்க்ளூசிவ்க்கு வந்து உங்கள்கிட்ட அப்ரோச் பண்ணுறாங்க?
மோஸ்ட் ஆஃப் the மேரேஜஸில் முகூர்த்தம் முடிஞ்ச உடனே நம்மளை கொஞ்சம் வெயிட் பண்ண சொல்லி அட்சதை போடுறதுக்கு மேடை கூப்பிடும்போது இந்த மந்திரம் சொல்லிக்கிட்டே இருக்கிற வாத்தியார்கிட்டேருந்து அந்த மைக்கை வாங்கி பெருமையாக சொல்லுவாங்க, kalyanamalai மோகன் சார் வந்திருக்கிறாங்க, இந்த கல்யாணம் இவங்க மூலமாக தான் முடிஞ்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களோட திருப்தியை வந்து அந்த வெளிப்பாடு. இது அங்கேருந்து கீழே இறங்கினோம்னா குறைஞ்சபட்சம் அந்த வாசலுக்கு வரத்துக்குள்ளே ஒரு அஞ்சாறு ஃபேமிலிஸ் வந்து கார்டு வாங்கிட்டு, சார் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன், உங் நீங்கள் வந்ததே ரொம்ப பெருமையாக இருக்குது, இங்கே உங்களை மீட் பண்ணதே நம்ம குழந்தை கல்யாணம் ஆகிடும் போல் ஒரு ஃபீலிங் இருக்குது அப்படிலாம் சொல்லும்போது இந்த கிரேட்னஸ், இந்த ஒரு சர்வீஸ் பண்ணி அதனுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன், அதை தவிர அவங்க அனௌன்ஸ் பண்ணும்போது அந்த ஹாப்பினஸ், அவங்க ஒன்றும் தேவையில்லை இதை அனௌன்ஸ் பண்ணணும், இல்லை நம்ம ஒன்றும் இந்த இந்த மொய் எழுதுறவங்களை கூப்பிட்டு அனௌன்ஸ், மாமன் மொய் எழுதினாரு, அத்தை மொய் எழுதினாங்கன்னு அனௌன்ஸ் பண்ண அமௌண்ட்டோட ஊர்லெல்லாம் சொல்லுவாங்க.
அமௌண்ட்டே சொல்லிடுவாங்க.
அது மாதிரி நம்மளை நிற்க வச்சுக்கிட்டே நம்மளை பற்றி சொல்கிறது அதெல்லாம் ஒரு எவ்வளோ பெரிய வாய்ப்பு அது. Kalyanamalai எக்ஸ்க்ளூசிவ் சர்வீஸ் கொடுத்த ஒரு மிகப்பெரிய மிகப்பெரிய வாய்ப்பு அது. அது மூலமாக வந்து நம்ம யார்கிட்டையும் போய் என்னென்னு கேட்கவே வேணாம். உன் வீட்டில் குழந்தை இருக்குதா கல்யாணத்துக்குன்னு கேட்கணும்னு அவசியமே இல்லை. மேரேஜ் அட்டன் பண்ண வந்திருக்கிறவங்க அப்படியே வந்து நம்மள்கிட்ட வந்து அந்த கார்டை வாங்கிட்டு போகிறது, அப்புறம் கம்யூனிகேஷனில் இருக்கிறது, அப்புறம் வந்து பதிவு பண்ணுறது. ஏன்னா இந்த சக்ஸஸை கண்ணால் பார்த்தாங்க. இன்றைக்கி ஆக்சுவலாக நட நடந்தது. நமக்கு ஏற்கனவே மெம்பராக இருக்கிறவர் நாங்கள் இதுலேருந்து இறங்கி கீழே வந்த உடனே சொல்கிறாரு, எனக்கு ரொம்ப திருப்தி ஆகி போச்சுங்க, இந்த கல்யாணம் நீங்கள் தான் பண்ணி வச்சிங்கன்னு அவங்க அனௌன்ஸ் பண்ணாங்க. என் குழந்தை கல்யாணம் டெஃபினட்டாக கல்யாண மாலையில் ஆகிடும்னு எனக்கு நம்பிக்கை வந்துருச்சுங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக, அது ஒரு பெரிய ஹால், இத்தனை பேர் இருக்காங்க, டக்குன்னு நமஸ்காரம் பண்ணுறாங்க. இந்த இந்த விஷயங்கள்லாம் வந்து Kalyanamalai எக்ஸ்க்ளூசிவ் சர்வீஸ் நமக்கு கொடுத்த ஒரு மிகப்பெரிய மதிப்பு. அதைத்தான் நம்ம மதிக்கிறோம். அதை நோக்கி தான் கரெக்டான சர்வீசஸ் வந்து ஆஃபர் பண்ணுறோம். There are certain ஏரியாஸில் வந்து தேடுதலில் உள்ள சில குறைகள் இருக்கும், இல்லைன்னா தேடுதலில் முறைமையை மாற்ற முடியுமான ஒரு சூழ்நிலை இருக்கும். அங்கெல்லாம் வந்து டைம்ங்கிறது ஆகும். டைம் ஆகாத எதையுமே எடுத்து கொடுத்த உடனே கபோர்ட்லேருந்து எடுத்து மாப்பிள்ளையோ பொண்ணையோ கொடுக்க போகிறது இல்லை, தேடி தான் நம்மளும் கொடுக்க போகிறோம்.
என்ன
லேட்டாக ஆகிறதுக்குன்னு சில காரணங்களும் இருக்குது. தேடுதலில் வந்து சரியான தேடுதல் இல்லாத போது, தேவையில்லாத விஷயங்களை நம்ம கண்டிஷனாக ப்ளேஸ் பண்ணும்போது, சில இடங்களில் வந்து எந்த ஏரியாவில் போய் செட்டில் ஆகணும் பெண்ணு இல்லை எந்த பையன், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்.
போடும்போது
அது எந்த ஊரில் போகலாம் எந்த ஊரில் போகக்கூடாது அப்படின்னு கண்டிஷன்ஸ் போடும்போது, ஆனால் ஒரு பீரியடுக்கு அப்புறம் நம்ம கூப்பிட்டு உட்காத்தி வச்சு ஏதோ நம்ம வீட்டில் உள்ள குழந்தை கல்யாணம் பண்ணுற அந்த அக்கறையோடு பண்ணுறோம் பாரு, அதுதான் இதனுடைய மிகப்பெரிய சிறப்பு. நம்ம சில கண்டிஷன்ஸே மாற்றி கூட சொல்கிறோம். அப்போ வந்து அவங்க நினைக்கலாம், சரி இவர் இஷ்டத்துக்கு சொல்கிறாருன்னு சொல்லிட்டு. இல்லை, அவங்களுக்கு ஒரு சக்ஸஸை கொடுக்கணுங்கிறதுக்காக. ஏன்னா இருபத்தஞ்சி வருஷமாக ஒரு பாடம் படிக்கிறோம். இதை இருபத்தஞ்சி வருஷமாக இதை வந்து ஒரு சிலபஸ் முழுக்க கற்று வச்சிட்ருக்குறோம், இன்னும் கற்றுட்ருக்குறோம், டெய்லி கற்று புது புது.
ஆக்சுவலி இன்னைக்கு ஒரு கால் வந்தது உங்களுக்கு, உங்களோட அவசரம் புரியுறது சார் அப்படின்னு அவர் எதிர்க்க சொன்னாரு. அதுக்கு நீங்க சொன்னீங்க, சார் எனக்கு அவசரம் இல்லை சார், உங்க வீட்டுல நடக்கணுங்கிறதுக்காக தான் நான் ஃபோன் பண்றேன்.
அவரை ரெண்டு தடவை ரிமைண்ட் பண்ணேன்.
ஆ
அதுக்காக அவர் சொன்னார், உங்கள் அவசரம் எனக்கு புரியுது சார்னு சொன்னார்.
நம்ம என்ன ஏதாவது மின்சாரமான அவசரத்துக்கு <laughs>